வித்யாவிற்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்தான், அதுக்கு இப்படியா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியான சங்கமம் படத்தில் நடித்து அறிமுகமானவர் நடிகை விந்தியா. அதனைத் தொடர்ந்து மகளிருக்காக, கண்ணுக்கு கண்ணாக, விஸ்வநாதன் ராமமூர்த்தி போன்ற வெற்றி படங்களில் நடித்தவருக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் குறைந்தது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் அதிமுகவில் நெருக்கம் காட்டியவர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் விசுவாசியாகவே அவர் இறுதி வரை இருந்தார். ஜெயலலிதாவிற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியுடன் நல்ல உறவை தொடர்ந்த அவர் அதிமுகவின் கொள்கை பரப்பு துணைச் செயலாளராக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரையும் கொள்கை பரப்பு இணை செயலாளராக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரையிலும் உயர்ந்தார். தற்போது நாடாளுமன்ற தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் அதிமுகவிற்காக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். சரத்குமாரை அவர் பிரச்சாரத்தில் விமர்சித்து பெரும் வைரலானது குறிப்பிடத்தக்கது. தற்போது தேர்தல் பிரச்சாரங்களில் நட்சத்திர பேச்சாளராக பேசுவதற்கு அவருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சம்பளம் என்று கூறி அதற்காக இப்படியெல்லாமா என்று சகட்டு மேனிக்கு பயில்வான் ரங்கநாதன் விந்தியாவை விளாசியிருக்கிறார்.